Welcome to Mayura Creations. இன்னைக்கு நம்ம ரோஜா செடி பட்டு போகாம தடுக்கிற வழி என்னன்றதை பார்க்கலாம். ரோஜா செடியை தொட்டியில் வைக்கும்போது தண்ணி அதிகமாக தேங்காமல் பார்த்துக்கணுங்க. அதே சமயம் காஞ்சிரவும் கூடாது. ரோஜா செடிங்க மேலே நம்ம துணி துவைச்ச தண்ணி, அப்புறம் இந்த வீடு தொடச்ச தண்ணி, கெமிக்கல் தண்ணி இதெல்லாம் நம்ம ஊற்றக்கூடாது. அதை வந்து நம்ம கவனமாக பார்த்துக்கணும். இது வந்து நல்ல செடியை பட்டு போக வச்சிரும். அப்புறம் நம்ம வந்து பயிரூக்கிகள் நம்ம அப்பப்போ தயார் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நீங்கள் அப்பப்போ தெளிக்கலாம். வாரம் ஒரு தடவை தெளிக்கலாம். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நம்ம மண்புழு உரம் கொடுக்கலாம். ரோஜா செடியை வாங்குற இடத்துல அதுக்கு உரம் கொடுப்பாங்க. அந்த உரத்தை வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் கொடுக்கலாம். அது வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருக்கோம், ரோஜா செடிக்கு எப்படி உரம் உரம் கொடுக்குறங்கிறதுங்கிறத நீங்கள் அதை பாருங்கள். இது வந்து செ பூச்செடிகளுக்கு மட்டுமே வந்து இந்த கடையில் வாங்குற உரங்கள் கொடுக்கலாம். நம்ம வந்து காய்கறி செடிகளுக்கு அதெல்லாம் கொடுக்கக்கூடாது. அதெல்லாம் ரசாயனம், அதனால காய்கறி செடிகளுக்கு போடாதீங்க. தொட்டியில் வைக்கிற செடிகள் வந்து உச்சி வெயிலில் நேரடியாக பன்னெண்டு மணி ஒரு மணி வெயில் படுற மாதிரி வைக்காதீங்க, அது வந்து பட்டு போயிடும். இள வெயில் படுற மாதிரி வைக்கலாம். காலையில் வெயில், சாயந்தர வெயில் நல்லா செடி மேலே படலாம். பூக்கள் வந்து பெருசு பெருசாக பூக்கணும்னா இளநீரோட தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணியை வந்து செடிகளுக்கு தெளிச்சுட்டே வந்தீங்கன்னா நல்லா பூக்கள் பெருசு பெருசாக நிறையா வைக்கும். அது இல்லாமல் செடியோட தொட்டியில் வச்சிருக்க செடிகளோட இருப்பிடத்தை வந்து நம்ம மாற்றிட்டே இருக்கக்கூடாது. ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி நம்ம பார்த்து வச்சிடணும். செடிகளை வந்து வேரோட பிடுங்கி இன்னொரு இடத்துல வச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் சில வகையான ரோஜாக்கள் வந்து இறந்துரும். அதனால நீங்கள் வந்து பதியம் போட்டு வைக்கிறத ட்ரை பண்ணலாம். செடி வந்து பதியம் போடும்போது நம்ம ஆட்டு எரு, அப்புறம் மாட்டு எரு இதெல்லாம் வந்து மண்ணில் ஒரு பங்கு கலந்து நம்ம வந்து உபயோகப்படுத்தலாம். அதுக்கப்புறம் நம்ம தரையில் செடி வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா மரம் பக்கத்தில் ஏதாவது மரம் இருந்ததுன்னா அதனுடைய நிழல் வந்து செடிகளுக்கு படுற மாதிரி வைக்கலாம். இப்போ பாருங்க, இது வந்து மர மர நிழலுக்கு கீழே தான் வச்சிருக்குது பன்னீர் rose. இது வந்து நாட்டு ரோஜாங்கிறனால உங்களுக்கு நிறைய பூ பிடிக்கும். இந்த மாதிரி நீங்கள் கீழே வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா செடி பெருசாக படர்ந்து வந்து நிறைய பூக்கள் பிடிக்கும். இது வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.